ஏன்னா ஒரு சமயல எல்லாரும் கூட எல்லாரும் இந்த சமயல எல்லாரும் எல்லாம் உணர்வா இது உண்மை ஏதாச்சும் இல்ல இது யாரும் ઓળவரபானாம் ஆமா ஓகே நாம மாற்றாக உணர்வை தெரிஞ்சவர் அவர்கள் என்னும் சத்தைகள் கனகத்தனுடைய காலம் திவம் பொரிச்சி அதிகார கணக்கத்துல காலதேவம் கொஞ்சம் அதிகாரம் கணக்கம் வட்டி தொட்டி மார்க்கி கேட்கிற மாதிரி கோரி பண்ணி கொடுச்சி காலேஜ கேட்ட காலேஜ எதுக்கும் நான் ஏன் போன ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதே பேசுவாக்கெல்லாம் அப்படி வண்டி

நம்முடைய வேலை கொடுத்தீங்க ரெண்டு காரணம் தெரியலாம் அதுக்கப்புறம் இருக்கிறது மேயலாம் துணை மேயலாம் அது எனக்கு தெரியல கண்டிப்பாக துணை மேயணும் கண்டிப்பாக பெருவோம் நீங்கள் நம்பிக்கை எனக்கு நம்பினு நல்லா சந்தோஷமாக இருக்கா எனக்கு சந்தோஷமாக இருக்குது போதுமா இல்லை ஆனால் அண்ணன் பேசி உற்காரம் பட்டு இதுக்கு என்ன நம்ம என்ன செய்யணும் நம்ம என்ன செய்ய உடைக்கணும் உடைச்சால்தான் நீங்க நினைக்கிறத நினைக்கும் நீங்க நினைச்ச மாதிரி சட்டமன்றத்தில் வேலூர் மாநகரத்துடைய துணை மேயர் எக்ஸ் நான் அந்த வார்த்தை வரணும் இதெல்லாம் மாமல்ல உறுப்பினர் வரணும்னாக்கா நம்முடைய உடைக்கணும் எட்டு உழைப்பு கொடுத்தா மட்டும்தான்

முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் எட்டு மண்டலங்கள் விதித்து மாவட்ட பொறுப்பாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க

அந்த ரசிகை என்னிடம் வழங்கி பூத் முகவர்களை நேரடியாக ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய மண்டல பொறுப்பாளர் எல் கே சுதீஷ் அவர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் குமார் மற்றும் நமது மாவட்ட கழக செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் அனைத்து பகுதி வார்டு கிளைக்கழக நிர்வாகிகளே தொண்டர்களே

படித்து இந்த வேலூரில் இருக்கின்ற ஐசீரியம் காலேஜில் பட்டதாரியாக ஆகி அதுக்கப்புறம் உங்கள் அந்நியாக மாறுகின்ற அந்த பாக்கியத்தை கொடுத்து என் இறைவனுக்கு முதலில் நன்றி ரொம்ப ஒரு பெரிய விஷயங்கள் ரொம்ப சின்ன லாஜிக் அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு மூணு எழுத்து தான் இங்கே எல்லாத்தையுமே பாதிக்கும் நீ என்ன எதிர்ப்பு கொள்ளுது நீ கூப்பிட்டு நான் வரணுமா நீ பெரியவனா நான் பெரியவளா नहीं ऐसे पेरिस आ रहे नहीं ऐसे ऐसे ऊपर रहे ये पड़ी वो तो सिल आया ये कौन पे ना हमें इतना दारे ये है ना हमने कुछ ना एक अच्छी की बात है नहीं ये तो बोल रहे हैं उनके मासूम बोल रहे हैं क्या करना नहीं यार आया नहीं क्या करते हैं बिंदु के पास ना नहीं यार ऐसे सोच रहे थे ये ना अरे ये जो बहुत बुरे जितने नाइंग के बुरे तेज रहते हैं, नाइंग में सोना ही रहता है, आप लोगों के पास तो ताने वाले ताने लंबी बंदे हैं, जो आएंगे सुबह आठ कल दस तक पास ताऊ नहीं हैं, क्या ले लो? वो ये उधर नाला लंबी जोकर ले कर आओंगे ले लो उसको बात की, आओंगे ले लो तुम आगे आने ஆனா தலைவர் முதலியே முன்னிட்டு போனவர்கள் பலர் அதனாலும் இதுதான் சரித்திரம் இதுதான் दाल नाले सकता है ना इन्हीं अमित एमएलए एमपी ने आले दर्शीन ने रुप दर्शीन ने ये जब कुछ बाये पड़ा था ये दाले वाले कैप्टन है मनस के दाले वाले कौन है भीड़ वाले इसको क्या आने का इच्छी क्या नहीं इच्छी क्या नहीं जब्बी वाला लोट रहना वांगर कैप्टन वांगर

ये ला यूट्यूब चैनल्स, ये ला प्रमोशन, ये ला फेसबुक के सोशल मीडिया मूल के यार उतरना, हमार क्या कर, मतलब क्या कर? अब चैनल में बना, अब फेसबुक यज्ञ और मकड़ता जसोंदा जसा, मैंने क्यों तुम बोला बोली? नहीं ये ला और आगे मन्नारवां तो सारे तो पास होता है तुम लिए ना? हमारे ना, ना सोने � பண்ற <laughs> <laughs>